ஹாய் டியர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to ASK Tamil. நான் உங்கள் சாய்ரா ஆஷிக். ஈவினிங் டைமுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ், இஃப்தாருக்கு ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு ஸ்நாக்ஸ் தான் சிக்கன் சமோசா. இந்த சிக்கன் சமோசாவை ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்பவே ஈஸியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது செய்கிறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கூடவே பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க கால் கிலோ அளவுக்கு சிக்கன் சேர்த்துக்கிறேன். சிக்கன் வாங்கும் போதே கீமாவாக கேட்டு வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா மிக்சரில் இருக்கக்கூடிய சாப்பரில் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அல்லது மிக்சியில் வந்து லைட்டாக ஒரு நாலு முறை பல்ஸ் மோடில் வச்சு பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பொடி பொடியாக கிடைக்கும். இதை சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சிக்கன் இந்த மாதிரி நல்லா வதங்கும் பொழுது இதில் இருக்கக்கூடிய தண்ணி நல்லா வெளியாகும். பாருங்க, துளி கூட தண்ணி சேர்க்காமலே இதுல இருந்து லைட்டா தண்ணி வெளியாகி வந்திருக்கு. இது வெளியாகக்கூடிய தண்ணி இருக்கு இல்லையா, அது மறுபடியும் நல்லா வந்து வத்தி வரணும். அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஃபர்ஸ்டே சிக்கனை வதக்கி ஓரளவுக்கு வேக விட்டதுக்கு அப்புறமா தான் நம்ம மற்ற பொருட்களை சேர்க்க போறோம். இப்போ நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அடுத்து நல்லா பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய் ஒன்று சேர்த்துக்கலாம். அடுத்தது நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க குடைமிளகாய் அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அடுத்தது நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க கேரட் அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். வெஜிடபிள்ஸ்லாம் உங்களுடைய விருப்பம் தாங்க, இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெஜிடபிள்ஸ் சேர்க்க வேண்டாம், வெங்காயம் மட்டும் கூட போதும். அடுத்து முட்டைக்கோஸ் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அது கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அடுத்தது அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். கூடவே அரை டீஸ்பூன் அல்லது கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிளகு பொடி சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சிக்கன் வதக்கும் போதே கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். ஸோ இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். ஜஸ்ட் ஒரு ரெண்டே நிமிஷம் வதங்கினா போதும். ரொம்ப நேரத்துக்கு வெஜிடபிள்ஸ் வதங்கக்கூடாது, அப்புறம் டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகிடும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா இதை வதக்கி விடலாம். அடுத்து இது கூட சோயா சாஸ் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கூடவே டொமேட்டோ சாஸ் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டேங்கி ஃப்ளேவரில் சூப்பராக இருக்கும். சாப்பிடும்போது அந்த இனிப்பு, புளிப்பு, காரம், உப்பு இது எல்லாமே சேர்ந்த மாதிரியான ஃப்ளேவரில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சோயா சாஸும் டொமேட்டோ சாஸும் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னு சொன்னால் அதை மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டு இதை ஒரு கப்பில் மாற்றிக்கலாம். சிக்கன் சமோசாவுக்கு தேவையான ஃபில்லிங் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ஃபில்லிங் செஞ்சு பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக, உள்ளுக்குள்ளே இந்த சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஜூஸியாக இருக்கும். இப்போ நம்ம சமோசா ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். சமோசா செய்யறதுக்கு தேவையான ஷீட் ரெடிமேடாக கடையில் கிடைக்குது, வாங்கிக்கோங்க. இதை நீங்கள் வீட்டிலேயே செய்யணும்னா இதை எப்படி செய்யறதுன்ற வீடியோ போட்டிருக்கேன், லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க போய் பார்த்துக்கோங்க. சமோசாவுக்கு அந்த ஷேப் ரொம்ப ரொம்ப முக்கியம். மாற்றி வச்சிட்டிங்கன்னா அந்த ஷேப் வந்து கண்டிப்பாக வராது. ஸோ கவனமாக பார்த்துக்கோங்க. இன்னொரு முறை செஞ்சு காமிக்கிறேன், அதையும் பாருங்கள். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க ஃபில்லிங் எடுத்து கொஞ்சமாக நம்ம அந்த சமோசாக்குள்ளே வச்சுட்டு இதை கவர் பண்ணி, அதாவது க்ளோஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக மைதால தண்ணி சேர்த்து பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இதை அப்ளை பண்ணிட்டு இந்த மாதிரி டைட்டாக க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இந்த மைதா பேஸ்ட் போட்டு ஒட்டி இருக்கிறனால எண்ணெயில் பொரிக்கும் போது பிரிஞ்சு வராது. பாருங்க, ரொம்பவே சூப்பராக பர்ஃபெக்டான ஷேப்பில் இருக்கு. இப்போ இன்னொன்று ரெடி பண்ணி காமிக்கிறேன் பாருங்க.
இந்த ஷீட்டோட இந்த ஓரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கரெக்டாக வரணும். அப்போ தான் நமக்கு அந்த சமோசாவோட ஷேப் கரெக்டாக கிடைக்கும். இந்த மாதிரி மடித்து வச்சுட்டு இதுக்குள்ளே ஃபில்லிங் வச்சுக்கலாம். ஃபில்லிங் ரொம்ப அதிகமாக வச்சுட்டிங்கன்னா உங்களால் க்ளோஸ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி ஃபில்லிங் அதிகமாகிட்டால் அந்த ஷேப்பும் டிஃப்ரெண்ட்டாக வரும். ஸோ ஃபில்லிங் வந்து கரெக்டாக தேவையான அளவுக்கு மட்டும் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த பேஸ்ட்டை வச்சு அப்ளை பண்ணிவிட்டு இதை நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இதே மாதிரியே நம்ம மீதம் இருக்கக்கூடியதை ஒன் பை ஒன் செஞ்சு வச்சுக்கலாம். கடாய் அடுப்பில் வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க சமோசாவை உள்ளே சேர்த்துக்கலாம். உள்ளே சேர்த்ததுக்கப்புறமா மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ பர்ஃபெக்டாக வந்து வரும். ரொம்ப நிறைய கொச்ச கொச்சன்னு போடாமல் கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம பொரிச்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா ஒரு பக்கம் வெந்ததுக்கு அப்புறமா இன்னொரு பக்கமும் திருப்பி போட்டுக்கோங்க. இன்னொரு பக்கமும் நல்லா வெந்து இந்த பபிள்ஸ்லாம் லைட்டாக அடங்கி வரும். அந்த சமயத்தில் நம்ம வெளியே எடுத்துடலாம். இந்த மாதிரி சமோசா ஷீட்டாக உங்களால் ரெடி பண்ண முடியல அப்படின்னு சொன்னால் நீங்கள் கடையில் வாங்கிக்கலாம். அல்லது கடையிலையும் வாங்கலை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மைதா மாவு இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா தண்ணியாக கரைச்சிட்டு நல்லா மெல்லிசான தோசை மாதிரி வார்த்துட்டு அதை கூட நீங்கள் எடுத்து இந்த மாதிரி சமோசா ஷீட் மாதிரி பயன்படுத்திக்கலாம். சிக்கன் சமோசா செய்கிற மாதிரி இருந்தால் இதே மெத்தடில் செய்யுங்க. டேஸ்ட்டு சும்மா வேற லெவலில் இருக்கும். வெளியிலலாம் நல்லா கிறிஸ்பியாக மொறுமொறுன்னு, உள்ளுக்குள்ளே அந்த சிக்கன் பார்த்தீங்கன்னா ஜூஸியாக செம்ம செம்ம டேஸ்ட்டாக டேங்கியாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி.